இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு Dolphin Sritharan, சொல்லுங்கள், எப்படி பார்க்குறீங்க இந்த மாற்றத்தையும் அடுத்தடுத்து உள்ள விஷயத்தையும்?
அதாவது ஊழல் சாம்ராஜ்யத்தினுடைய சீட்டுக்கட்டுலேருந்து ஒன்று ஒன்றா சரியிற மாதிரி முதல்ல 2 விக்கெட்டு போயிருக்கு.
ம் ம்
நிச்சயமாக இன்றைக்கு மதியம் வந்த ஒரு செய்தி உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்
அமைச்சர் ஐ. பெரியசாமியினுடைய சொத்து குவிப்பு வழக்கு, அது கீழே வந்து கீழ்கோர்ட்டில் அவரை வந்து விடுவிச்சது, மீண்டும் மீண்டும் விசாரிக்கணும்னு சொல்லி ஹைகோர்ட்டில் போட்டிருக்கு.
ம்
தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு முன்னாடி இந்த செந்தில் பாலாஜியுடைய வழக்கு பற்றி பெயில் வேணுமா அல்லது ஜெயிலுக்கு போகிறீங்களான்னு கேட்டாங்க இல்லையா?
ம்
அன்னைக்கு வந்த இன்னும் ஒரு 6 பேருடைய வழக்கு இருக்குது. இது வந்து மா சுப்பிரமணியத்துலேருந்து, தங்கம் தென்னரசுலேருந்து, KKSSRலேருந்து, துரைமுருகன்லேருந்து, MRK பன்னீர்செல்வத்திலேருந்து, KN நேருலேருந்து, பொன்முடியிலேருந்து செந்தில் பாலாஜி.
ம் ம்
கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஊழல் வழக்குகளில் இது தொடர்ந்துச்சுன்னா, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா சட்டமன்றத்தில் மந்திரி சபை கூட்டம் நடத்துகிறதா அல்லது வேறு ஏதாவது சிறை சாலைகளில் நடத்துகிறதான்ற சந்தேகம் வர அளவுக்கு தான் தொட்டுப்பார், சீண்டிப்பார் இதெல்லாம் பேசினார்.
ம்
ஆனால் இன்றைக்கி முதலமைச்சர் வந்து out of control, out of கண்ட்ரோல்னு சொல்கிறார் இல்லையா? அவர் திமுகவினுடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போயிட்டார், தமிழ்நாடு மக்களினுடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போயிட்டாருன்றது தான் உண்மை.
ம் ம் எப்படி?
ஏன்னா இவர் ஏதோ விடுவிச்சிட்டாரு, இது பிரகாஷ் சொன்னார், செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கிறது தான் அவருக்கு தடையாக இருந்தது, இப்போ பாருங்கன்னு.
ம்
இது மாதிரி இருக்குது, இன்னும் 15 பேர் இருக்குது, எல்லாரும் ரிலீஸ் பண்ணி விடுங்க.
ம்
கோர்ட்டு ஒவ்வொரு ஆளையும் கூட்டு வைக்கணுமா? நீதிபதி ஒவ்வொரு ஆளையும் நீ வெளியே போறியா, ஜெயிலுக்கு போறியா அல்லது பெயிலுக்கு வாங்குறியான்னு கேட்கணுமா?
ம்
பொன்முடி மேலே வந்து வழக்கு யார் யார் போட்டது? எதுக்காக பொன்முடி இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காரு அல்லது விடுவிக்கப்பட்டிருக்காரு அல்லது நீக்கப்பட்டிருக்காரு?
ம்
ஒரு சமுதாயத்தில் ஒரு மதத்து ரீதியாக ஒரு எப்படி ஒரு கீழ்த்தரமான பேச முடியுமோ, ஒரு அமைச்சர், பொறுப்புள்ள ஒரு அமைச்சர், ரகசியம் காப்போன்னு சொல்லி பதவி பிரமாணம் எடுத்திருக்க ஒரு அமைச்சர் எவ்வளோ தரந்தாழ்ந்து விமர்சனம் பண்ணுறது?
ம் ம் ம்
இது வந்து பொன்முடி அவர்களுடைய ஒரு இயல்பாகவே கூட, ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தொடர்ந்து ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிறது, ஓஷின்னு சொல்கிறது, இப்படி அவருடைய ஜாதகம் எடுத்தீங்கன்னா சட்டமன்றத்தில் அவருடைய செய்கையெல்லாம் கூட ஒரு அமைச்சருக்கு கண்ணியத்திற்குரிய அமைச்சராக அவர் இருக்காரான்னு தெரியல. ஒரு தடவை கவர்னரை பார்த்து வெளியே போயா அப்படிலாம் சொன்னார்.
ரைட்.
இது மாதிரி ஒரு தொடர்ந்து ஒரு குற்றவாளியை அவரால் குட்டு வச்ச பிறகுதான், நீதிபதி சொன்ன பிறகுதான் அவரால் போக முடியுதே தவிர அவர் கண்ட்ரோலில் யாருமே இல்லை.
ம்
ரெண்டாவது, இத்தனை மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கே கொடுக்குறாரு. யார்? முத்துசாமி, வேற யாரும் இந்த குறுநில மன்னர்களுக்கு மட்டும்தான் அவர் கொடுக்க முடியுது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவர்கிட்ட புதுசாக யங் பிளட் கொடுக்கறதுக்கோ இல்லை அடுத்தவருக்கு புதியவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கோ கூட கலைஞர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட தெம்பு இல்லையோ.
அது சிஎம்மோட ஓன் டிசிஷன் இல்லைங்க, அதை நீங்க வந்து ஒப்பீனியன் சொல்றீங்க?
அதுதான் அது இது பாருங்க, முதலமைச்சருடைய தனி உரிமை, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ரைட். ஆ ம்
மந்திரி சபை மாற்றுறதெல்லாம் இது என்னமோ தார்மீக அடிப்படையில் மாத்துற மாதிரியும், இது இன்னைக்கு மாத்தலைன்னு சொன்னா நீதியரசர் இன்னைக்கு 142 அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்கா போயிருக்கும்.
ஏங்க அது சரிங்க. இல்ல முதலமைச்சர் யாருக்கு பதவி கொடுக்கணுங்கிறத பாஜக ஏன் டிக்டேட் பண்ணணும்?
கவர்னர் போய் நீக்கியிருப்பாரு.
உங்க கட்சி தலைவரை பத்தியோ இல்ல மத்திய அமைச்சரவை பத்தியோ யாராவது எதுவும் சொல்லணுமா என்ன?
நாங்க டிக்ளேர் பண்ணலங்க. இங்க பொன்முடி வந்து தொடர்ந்து செய்யறவரு, தப்பு செய்யறவரு.
ம் ரைட்டு. இன்னைக்கு வந்து அவர் வெளியே வந்துட்டார்.
அது பொன்முடிய மேல இல்லைங்க, கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கும் பொழுது அமைச்சராக நீக்கி இருக்கணுமா வேணாமா?
இல்ல நான் என்ன கேட்கிறேன், ம் ரைட், இன்னைக்கு நீக்கி இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், இல்ல இப்ப பிரகாஷ் கேட்ட கேள்வி தான் எல்லாரும் அதான் கேட்கறாங்க. இப்ப ஹிமந்த பிஸ்வா சர்மா இருக்கட்டும், அஜித் பவாரா இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்க ஒரு ஜிண்டாலா இருக்கட்டும், அவங்க ஒரு பட்டியலை கொடுத்து அவர்களுக்கு இதே அளவு வேகம் இருக்குமா இருக்காதா?
வழக்கு தொடரட்டுங்க, வழக்கு நடக்கட்டுங்க, சட்டம் தன் கடமையை செய்யட்டும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
அப்ப நீங்க வந்து எல்லா தரப்புல இருந்தும் ம் ம்
நீதிபதி வெங்கடேஷ் அவர்கள் தானாக முன்வந்து இப்படி ஒரு அமைச்சரை தொடர்ந்து இருப்பது என்பது எவ்வளவுக்கு வெட்கக்கேடானது. ஏன் எஃப்ஐஆர் போடலன்னு சொன்ன பிறகுதான் நீக்கியிருக்காரே தவிர இதுல எந்த தார்மீக உரிமையோ அவர் வந்து எங்களை தொட்டுப்பாரு சீண்டிப்பாரு அந்த தைரியம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ரைட்டு நீக்கி இருக்கிறாங்க. ரைட்டு. நான் என்ன இல்ல ஸ்ரீதர், நான் அவருக்கு ரெண்டா பிரிச்ச மாதிரி உங்களுக்கும் பிரிக்கிறேன். நீதிமன்றத்தை விட்டுருவோம், அது ஒரு சட்ட நடைமுறை, அது என்ன வேணா வரட்டும்.
இல்ல, நீதிமன்றம் இருக்கிறதுனால தானே
இல்ல மற்ற ஏஜென்சிஸ் இருக்குல்ல, இப்ப இடியா இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், இன்னைக்கு டெல்லி ஹைகோர்ட்ல இப்ப ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க, இடி, சிபிஐ போன்ற அரசனுடைய இந்த அமைப்புகள்ல வந்து பல ஊழல்கள் நடக்குது, பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு ஊழல் நடக்குதுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டெல்லி ஹைகோர்ட்ல பேசியிருக்கிறாங்க. ஒரு நீதிபதி கமெண்ட் சொல்லியிருக்காரு.
சிபிஐ குறித்து குண்டு கிளின்னு காங்கிரஸ் கட்சி காலத்துல நீதியரசர் சொன்னதெல்லாம் இருக்கு.
ஆமாங்க, அப்ப ஒத்துக்கிறீங்களா நீங்க?
காங்கிரஸ் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இருந்தது.
நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ஆனா இன்னைக்கு தனி அமைப்பாக இருக்குது, அதனுடைய வேலையை அது பார்த்து கொண்டு இருக்குது.
இல்லைங்க, நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்ப?
ஆனா இதே இடியை தானே முதலமைச்சர் சொன்னாரு. இதே செந்தில் பாலாஜி மேல இடி வந்ததும் முதலமைச்சர் என்ன சொன்னாரு?
ஆமாங்க, ரைட்.
அவர் தானே சொன்னாரு தொட்டு பாரு சீண்டி பாருன்னு.
நான் என்ன சொல்றேன், நீங்க இல்ல இன்னைக்கு நீங்க இவ்வளவு வேகமா பேசுறதுக்கு நீங்க மறைமுகமா இருந்து இந்த அமைப்புகளை எல்லாம் ஏவி விடுறீங்களா அப்படிங்கறதா அவங்களுடைய கொஸ்டினா இருக்கு.
இன்னைக்கு எங்க போச்சு அந்த தைரியம் தான் நாங்க கேட்கிறோம். அவசியமே இல்லை. இது எல்லாம் செந்தில் பாலாஜி மேல வழக்கு நாங்களாங்க போட்டோம், இடி அங்க போட்டுச்சு.
ம்
இன்னைக்கு தாங்க இடி 1000 கோடியை கண்டுபிடிச்சிருக்கு, டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு.
ம்
அது எத்தனை ஆயிரம் கோடி எத்தனை லட்சம் கோடின்னு தெரியாது.
சரி, அவர் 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 எந்த ஆட்சியில இருக்கும்போது இப்ப நடந்தது சொல்லுங்க?
ஆனா நீங்க செந்தில் பாலாஜி மேல வழக்கு அது ரைட்டுங்க. யாருங்க வழக்கு போட்டாங்க? அவங்களுக்குள்ளாரதான் வழக்கு.
எந்த ஆட்சியில இருக்கும்போது நடந்தது?
அதுதாங்க, அவர் யாருங்க, என்ன பண்ணார், அவரே என்ன சொல்றாரு?
ஏன் பதில் சொல்ல தயங்குறீங்க?
செந்தில் பாலாஜி மேல என்ன வழக்குங்க?
இல்லைங்க, உங்க கூட்டணி கட்சி தானே இன்னைக்கு, உங்க கூட்டணி கட்சி தானே அந்த ஆட்சியில நடந்த ஊழல் தானே போட்டிருக்காங்க.
இல்ல அது ரைட். செந்தில் பாலாஜி மேல என்ன வழக்கு? ஆமாங்க, அவரே இதே ஸ்டாலின் அவர்கள் குளித்தலையில் இல்லைங்க, குளித்தலையில ஸ்டாலின் என்ன சொல்றாரு, என்ன சொன்னாரு?
அப்ப அது ஊழல் ஆட்சின்னு ஒத்துக்கிறீங்களா? நான் சொல்லியிருக்கிறாரு, அந்த காணொலியை கூட போட்டு காமிங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
வழக்கு போட்டது நாங்க தான்
இல்ல நான் அந்த வார்த்தையில கூட சொல்ல இல்ல ஸ்ரீதர், நான் என்ன கேட்கிறேன், அது எந்த ஆட்சியில நடந்தது
சார். நான் எந்த ஆட்சியில் நடந்துன்னு சொல்ல, இவங்க தாங்க வழக்கு போட்டவங்க.
சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க?
சரி, அப்ப அதை நீங்க போடுங்கன்ற, நீங்க ஏங்க வாபஸ் வாங்குறீங்க?
சொல்லுங்க ஸ்ரீதர், ஏன் தயங்குறீங்க?
நீங்க பொன்முடி
ஏன் தயங்குறீங்க?
மேல பிற சாட்சியம் பண்ணவங்க.
உங்க கூட்டணி கட்சி அதிமுக ஆட்சியில நடந்த ஊழல்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தயக்கமா?
இல்ல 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 இல்ல, நாங்க யாரும் தயங்கவே இல்லை. பாருங்க, தவறு செஞ்சா அது யாராக இருந்தாலும் தண்டனை அதுல வாய்ப்பே இல்லை.
தைரியமா சொல்லுங்க.
நான் என்ன ஒண்ணுமே சொல்லல. ரெண்டாவது விஷயம், 3 வருஷம் தண்டனை பெற்றப்ப உடனே ராஜினாமா பண்ண பொன்முடி இதே மாதிரி ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் மாதிரி தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பது, அவரை நீடிப்பது தார்மீக அடிப்படையில் முதலமைச்சருக்கு சரியான்னு நாங்க கேட்கிறோம்.
சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ரைட்.
இன்னைக்கு நீதிமன்றம் சொன்ன பிறகுதானே எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறீங்க.
ஆமாங்க, ரைட்.
ஆகையினால முதலமைச்சருடைய கண்ட்ரோல்ல கட்சியும் இல்லை, தமிழ்நாடு மக்களும் இல்லை என்பதுதான் இதுல நம்ம சொல்றோமே தவிர முதலமைச்சர்கிட்ட எந்த அமைச்சரும் இப்போ வந்து எந்த விதமான கண்ட்ரோல்லையும் அவர் இல்லை.
ம் ம்
ஏன்னா அவர் மாத்தியே யோசிக்க முடியல. இது விட்டா உடனே அவர் தான், அவர் விட்டா அவர் தான். முத்துசாமி அண்ணனை பத்தி தெரியும்.
என்னங்க ஏங்க அதுக்காக என்ன இல்லைங்க, மத்திய அமைச்சரவையில தொடர்ந்து ராஜ்நாத் சிங் இருக்காரு, தொடர்ந்து அமித்ஷா இருக்கிறாரு, தொடர்ந்து நிதின் கட்கரி இருக்காரு.
நாங்க மாத்திருக்கோங்க. நாங்க ஒவ்வொரு தடவையும் 75 பேர்ல 30 பேர் புதுசு கொடுத்துருக்கோமேங்க.
உடனே வந்து இள ரத்தத்துக்கு வாய்ப்பு கொடுக்க பிஜேபி மறுக்குதுன்னு சொல்லலாமா? என்ன சொல்லுங்க?
75 பேர்ல 35 பேர் புதுசு இப்ப கூட கொடுத்துருக்கோம், இந்த தடவை கொடுத்துருக்கோம்.
ம் ம்
இதே மாதிரி குறுநில மன்னர் மாதிரி அப்பாவுக்கு தாத்தா அவருடைய முதலமைச்சரா கலைஞர் அவர்களுக்கும் நான் இருந்தேன், நம்ம அண்ணா மு.க.
ரைட்.
ஸ்டாலின் அவர்களும் இருக்க, அவர் மகனுக்கும் இருக்கிறேன்னு சொல்றாரு இல்ல.
ம்
சட்டமன்றத்தில் அவர் உடல்நிலை கருதி மயங்கி மயங்கி உழறாரு பாவம். அவரே திரும்பி வச்சிருக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு உங்ககிட்ட. ஏன்னா உங்க கண்ட்ரோல்ல கட்சியும் இல்லை, உங்க கண்ட்ரோல்ல யாரும் இல்லைன்னு தான் இது காமிக்குதுன்னு நாங்க சொல்றோம்.
சரி, ஓகே, தொடர்ந்து பேசலாம். ஸ்ரீதர்.
அதாவது மற்ற அமைச்சர்கள் மேலெல்லாம் வந்து பிரகாஷ் கூட சொன்னார், பிஎம்எல்ஏ வழக்கு இருக்குது, இருக்க தான் செய்யுது, நாங்கள் வந்து சட்டம் கடமையை செய்யும்.
ம் ம் ம்
ஆனால் செந்தில் பாலாஜி அதுக்கெல்லாம் வித்தியாசமான வழக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜியே வரும் அவரே ஒத்துக்கிட்டு இருக்காரு, நான் 4000 பேர்கிட்ட பணம் வாங்கினேன், 500 பேருக்கு தான் வேலை கொடுத்தேன், மீதி பேருக்கு பணத்தை திருப்பி கொடுத்துறேன்னு. இது எந்த வகையில் இங்கே நியாயம்? இது ஒரு அமைச்சராக தொடரலாமா? இவர் ஜாமீன் கேட்கும்போது என்ன சொல்கிறாரு? நான் அமைச்சர் இல்லை, நான் எதுவும் பண்ண மாட்டேன், உடம்பு சரியில்லை, இப்படி பல காரணங்களை சொல்லிட்டு ஜாமீன் பெற்று வந்த மூணாவது நாளில் மறுபடியும் அமைச்சரானா என்ன அர்த்தம்?
ம்
அப்போ அவரை விட யாருமே இந்த கட்சியில் திமுகவில் உழைச்சவங்க யாரும் அமைச்சர் அவருக்கு தகுதி இல்லாதவங்க இருக்காங்களா? அல்லது அவர் தான் சரியான விஷயத்தில் அது அவர் என்ன எதிர்பார்க்குறாரோ அதை கொடுப்பாருன்னு நினைக்கிறாரா? என்ன அர்த்தம் இது? இதில் என்ன தார்மீக உரிமை இருக்குது? இதில் பொன்முடி இது கூட, பொன்முடி வழக்கு, பொன்முடி இன்னைக்கு போயிருக்கிறது கூட பாரதிய ஜனதா கட்சியும் நாங்கள்லாம் மகளிர் அணியெல்லாம் சேர்ந்து திருக்கோயிலூரில் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அதில் வந்த ஆயிரக்கணக்கான தாய்மாருங்க, சகோதரிங்க, லோக்கலில் எந்த அரசியல் கட்சியும் இல்லாதவங்க, அவங்க சொல்கிறாங்க எங்களுடைய தாலியெல்லாம் அறுத்து போயிடுச்சு, இத்தனை பேருக்கு சாராயம் வந்து அநியாயத்துக்கு ஆறா போகுது, இந்த ஆட்சிக்கு எவ்வளவு முடிவு கட்டுறதுக்கு நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்களே, நாங்கள் கட்சிக்காரங்க இல்லை, ஆனால் பொதுமக்கள் இன்னைக்கு வயிறு எரிஞ்சு சொல்கிறோம், இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகிறோம், நீங்களாவது முயற்சி பண்ணுங்கன்னு.
ம்
ஏன்னா இதுதான் மனநிலை.
வர வர எடுங்க.
இது புரியாமல் எல்லாருமே அது அப்படியே 4 வருஷத்தில் கட்டிக்கா ஒன்றும் இல்லை, 40 வருஷம் இருந்தால் என்ன ஆன்டி இன்கம்பன்ஸ் இருக்குமோ அதை 4 ஆண்டுகளை சம்பாதிப்பது மட்டும்தான் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய சாதனை.
ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அது தெரியல?
ஏன் ஒரு நாங்கள் 2 வருஷமா சொல்லிட்டு தானே இருக்கோம்.
40க்கு 40 ஜெயிக்கிறாங்களே. இல்ல அதுதான் ஸ்ரீதர், நீங்களே வந்துட்டீங்க, 2 வருஷமா சொல்றீங்க, ஏன் போன வருஷம் 40 சீட்டு ஜெயிக்கிறாங்க?
அவங்களுக்கு ஏன் பாருங்க, அதுதாங்க நாங்கள் சொல்றோம், அதுதாங்க சொல்றோம், அதுதான் சொல்றோம். இப்ப முத்துவேலர் இப்ப ஏன் அவருக்கு பயம் வருது? இப்ப ஏன் பயம் வருது?
ம்
இப்ப என்ன செந்தில் பாலாஜி நேத்து ஊழல் பண்ணாரா?
யாருக்கு பயம் வருது? இல்ல, எதாவது மீட்டர் வச்சு அளந்தாங்களா?
இப்ப ஏன் பயம் வருது?
ம்
இல்ல இப்ப ஏன் பயம் வருதுன்னா, இப்ப அங்க பிரிஞ்சு இருந்தவங்க எல்லாம்
எதாவது மீட்டர் வச்சு அளந்தாங்களான்னு.
இல்ல அது பயமான்னு கேக்குறாங்க முதல்ல.
சேர்றாங்க, அதுதாங்க பயங்க.
எப்படி பயம்ன்றீங்க?
எதிர்கட்சிகள் அப்ப அதிமுக பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவில் எது வந்து இன்னைக்கு வந்து வலுவான ஒரு கூட்டணியாக இருக்குது, ஆட்சியை பிடிக்க போறதுன்றது தெரியுது அவருக்கு.
ம்
மக்களுடைய எதிர்ப்பு அளவுக்கு அதிகமாக இருக்கு. இன்னைக்கு மதுவை பத்தி, மது ஒழிப்பை பத்தி ஸ்டாலினோ கனிமொழி அவர்களோ இவங்க எல்லாம் என்ன பேசினாங்க? இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவங்களுடைய பூத் கமிட்டி இளைஞர்களுக்கான விருந்து வைக்கிறாரு. அந்த விருந்துல நேரடியாக இப்ப தண்ணி கிளாஸ் வாட்டர் வச்சிருக்க மாதிரி பியர் பாட்டில் வச்சிருக்காருங்க. யாரும் மது ஒழிப்பு என்ன அரசாங்கம் நடத்துறாங்க? மக்களுடைய மனசு இந்த மது சாராயம் ஆறா ஓடுறது மட்டும்தான் சாதனை. இந்த முத்துவேலர் கருணாநிதி திராவிட மாடல் அரசாங்கம் பொதுமக்களுடைய எதிர்ப்பு அளவுக்கு அதிகமாக சம்பாதிச்சிருக்கிற ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் அது முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அரசாங்கம் தான்.
சரி, உங்கள் உணர்வை நான் புரிஞ்சுக்கிறேன். தமிழகத்தில் சாராயம் இல்லாத ஒரு நாடு இருக்கணும், இளைஞர்களின் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஓகே, உங்கள் கேள்விக்கு பக்கத்தில் பாண்டிச்சேரியில் உங்கள் கூட்டணி ஆட்சி தானே நடக்குது, அங்கே இல்லையா?
நாங்க வந்து சொல்லலையே இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க.
இல்லை பல மாநிலங்களில்
நான் எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல கருப்பு கொடி காட்டலையே, நான் வந்து வாயை கட்டின்னு நிக்கலையே, நான் வந்தா சாராயத்தை முடிச்சிருவேன், டாஸ்மாக மூடுவேன் நாங்க சொல்லலையே.
நீங்கள், நான் என்ன சொல்கிறேன், ரைட், நீங்கள் தாராளமாக கேளுங்க ஸ்ரீதர்.
சொன்னது யாரு
நான் இப்போ திமுகவுக்கு பதில் சொல்ல சொல்லி கேட்கல. இந்தியாவிலேயே மதுவால் அதிக வருமானம் பெறக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம்.
சார்? நீங்க அரசாங்கம் வந்து டார்கெட் வச்சு விற்கிறீங்க தமிழ்நாட்டில்.
உத்தரப்பிரதேசம்.
நீங்க கலெக்டருக்கு மற்றவங்களுக்கு எல்லாம் டார்கெட் கொடுக்குறீங்க, 450 கோடி இது அதிகமாக்குங்க.
நீங்கள் அதை விமர்சிங்க ஸ்ரீதர். எனக்கு இங்க இருங்க, நீங்கள் தாராளமாக தமிழ்நாட்டு எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஓகே.
நிச்சயமா
பிஜேபி செய்தி தொடர்பாளர் நீங்கள் சொல்கிறீங்க, உங்க உணர்வை நான் புரிஞ்சுக்கிறேன். பக்கத்தில் பாண்டிச்சேரிக்கு அது பொருந்தாதா? புதுச்சேரிக்கு இந்தியாவிலேயே முதல் 10 மாநிலங்களில் அதிக அளவு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் தான் மதுவால வருமானம் வருது.
சார், நான் இந்தியாவில் எங்க
நம்பர் 1 ஸ்டேட்டு உத்தரப்பிரதேச ஸ்டேட்டு.
தமிழ்நாட்டில் தாங்க பாருங்க, தமிழ்நாட்டில் தான் 44 பேர் கள்ளக்குறிச்சியில் செத்து போனான்.
நீங்க சொல்லக்கூடிய யோகி மாடல் ஸ்டேட்டு.
நல்ல சாராயம் இருக்கும்போது ஏன் கள்ள சாராயத்துக்கு போறான்? 28 பேர் மரக்காணத்தில் செத்து போறான்.
நான் என்ன கேட்குறேன், நீங்க விமர்சிங்க எதிர்கட்சி, எனக்கு பிரச்சனை இல்லைங்க.
இதுதான் தமிழ்நாட்டுடைய தலையெழுத்துன்றோம்
நான் கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்றேன்?
சார். மது விலக்கு
அப்ப உங்களுக்கான ஒரு இரட்டை நிலைப்பாடுன்னு அது வராதான்னு கேட்குறேன், அவ்வளவுதான்.
இதாங்க சொல்றோம் நாங்க. மணிப்பூர்ல மது விலக்கு இருக்குது, குஜராத்ல மது விலக்கு இருக்கு, இருக்கிற ஸ்டேட்ல இருக்கதான் செய்யுது.
அது ரெண்டும் இருக்குங்கிறதே ரொம்ப காலமா தெரியும் ஸ்ரீதர்.
அதான் நான் என்ன சொல்றேன், அதுதாங்க. இப்ப நீங்க மது விலக்கு கொண்டு வரும்போது என்ன சொன்னீங்க? உள்ளங்கையில வந்து பக்கத்துல கற்பூரம் வச்சா பக்கத்துல வந்து எரிஞ்சதுன்னா கற்பூரம் எரிஞ்சிரும் தானே சொன்னீங்க.
அதே கற்பூரம் தான் உங்களுக்கும்.
அப்ப அதுதாங்க நீங்க என்ன சொன்னீங்க?
ரைட்,
முதலமைச்சர் வர்றதுக்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருக்கும்போது கனிமொழியோ உதயநிதியோ ஸ்டாலின் அவர்களோ என்ன சொன்னாங்க? அவங்க சொன்னது என்ன? மதுவிலக்கை கொண்டு வருவோம், எங்க ஆளுங்க யாரும் மது ஆலை வச்சிருக்க மாட்டாங்க, பூரண மதுவிலக்கு எங்க லட்சியம், இதெல்லாம் சொல்லிட்டு அதற்கான முகாந்திரமா கொஞ்சம் கூட இல்லாம வெக்கம் இல்லாம உங்களுடைய கட்சிக்காரங்களுக்கு நீங்க வந்து பியர் பாட்டில் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்க தமிழகத்துக்கு என்ன காமிக்கிறீங்க, என்ன கொண்டு போறீங்க நீங்க?
சரி
அப்ப அந்த என்ன என்ன சித்தாந்தம் உங்களுடைய சித்தாந்தம்? இதுதான் தோல்வி அடைஞ்ச சித்தாந்தம். மக்கள் வெறுப்புல இருக்காங்க, கோபத்துல இருக்காங்கன்னு சொல்றோம்.
சரி, ஓகே. சில வார்த்தைகள் மட்டும் ஸ்ரீதர், நான் நிறைவு கருத்து வாங்கணும்.
மக்கள் விரோதமான ஊழல் சாம்ராஜ்யமான திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் என்ற ஒற்றை நோக்கோடு தான் அனைத்து நம்ம எதிர்கட்சிகள் அண்ணா திமுக நாங்கள் எல்லாரும் சேர்ந்திருக்கோம். நிச்சயமாக இதில் ஒரு அவருக்கு பயம் ஏற்படுத்துறதுக்காக வந்து
இல்லை, ஏற்கனவே எல்லாம் சேர்ந்து நின்னும் ரிசல்ட் வரல, இப்பயும் வராதுங்கிறாங்க.
இல்லைங்க, அதுதாங்க சொல்கிறேன்.
சுருக்கமா சுருக்கமா சில வார்த்தைகள்.
இப்போ அவருக்கு வந்து கூட்டணி கட்சிக்குள்ளாரையே அவருக்கு நெருக்கடி இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு கூட்டணி கட்சி வந்து நாங்கள் வந்து திடீர்னு 4 வருஷத்துக்கு பிறகு மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளையெல்லாம் பற்றி கம்யூனிஸ்ட் சொல்கிறாங்க.
ரைட்,
திருமாவளவன் சொல்கிறாரு, திமுக ஒன்றும் நான் பட்டம் எழுதி கொடுத்தல, கூட்டணி விஷயத்தில் நான் எப்பயும் திமுக கூட தான் இருப்பேன்னு சொல்ல. இப்படி பல விஷயங்களில் அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல பாவம்.
ரைட்
முதலமைச்சர் ஒரு மாதிரி ஒரு குழம்பிய மனநிலையில் இருக்கார். காவல்துறை கூட அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்னு பிரகாஷ் சொன்னார். ஏன்னா வழக்கெல்லாம் அவங்க யாரும் பார்த்துக்கிறது இல்லை, கண்டுக்கிறது இல்லைன்னு.
ரைட்
அதுதான் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்கார் சிஎம்னு சொல்கிறோம்.
ரைட்.
ஆனால் 100% இவர் நாங்கள் வெற்றி வாய்க்க போகிறோம்.
இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கும்னு நம்புறீங்க. நன்றி நன்றி.
எதிர்கட்சியாக கூட வருவாங்களான்னு சந்தேகம் தான் திமுக பொறுத்தவரையில்.
ரைட், நன்றி.